Welcome to Face Master கம்மி. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, 2026இல் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் தான் முதலமைச்சர். ஸோ எடப்பாடி பழனிசாமி ஒரு அரசியல் தற்கூரி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஆதரவு வைத்தியலிங்கம் வந்து ஆலோசனை கூட்டத்தில் பேசியிருந்தார். ஸோ இது பரபரப்பாக அன்றைக்கி பேசப்படாட்டியும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நியூஸ் சேனல் வந்துட்டுருக்கு. ஏன்னா அந்த கள்ளக்குறிச்சி மேட்டரையே பார்த்தீங்கன்னா கவர் பண்ணிட்டு இருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இருக்கவே மாட்டார். அதிமுக ஒன்றிணைந்த அதிமுக உருவாகுன்ற மாதிரி வந்து வைத்தியலிங்கம் பேசியிருக்காரு. சசிகலா பார்த்தீங்கன்னா இதுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு தரப்போகிறதா சொல்கிறாங்க. சசிகலா அணியோட ஓபிஎஸ் அணி இணைய போகிறதா சொல்கிறாங்க. அப்படி இணைஞ்சா அங்கிட்டும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து பவர் கூடும். பெரும்பான்மையான உறுப்பினர்கள் சசிகலா பக்கம் படிப்படியாக வர ஆரம்பிச்சிருவாங்க. ஓபிஎஸ்பி வந்து சசிகலா அணியில் வந்து ஒரு விசிட் அடித்தாலே முடிஞ்சுச்சு. ஏன்னா வந்து ஓபிஎஸ்ஸே வெளிப்படையாக சொல்லியிருந்தார், சசிகலா அவங்க கூப்பிட்டாங்கன்னா அழைப்பின் பேரில் போவேன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் அவங்க அழைச்சாங்களாம் கேட்கும்போது இப்போ தான் நான் வந்து வெளிப்படையாக சொல்லிட்டேனே, அவங்க அழைச்சா போவேன்னு சொல்லிட்டு இப்போ தான் வந்து வெளிப்படையாக வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. சசிகலா அழைச்சா உடனே ஓபிஎஸ் போயிட்டாருன்னா படிப்படியாக நிறைய பேர் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம்ன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks.